அனைவருக்கும் வணக்கம். நோன்பு காலத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நோன்பு காலம் அப்படிங்கிறது வந்து மனதுக்கும் உடலுக்கும் உறுதி அளிக்கக்கூடிய ஒரு இறை ஒழுக்கத்தில் மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இஸ்லாமியர்கள் வந்து ஐந்து மிகப்பெரிய ஒழுக்கத்தில் ஒன்றாக இந்த நோன்பு காலத்தை வந்து குறிப்பிடுறாங்க. இதில் வந்து நோன்பு இருத்தல் அப்படிங்கிறது வந்து நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக வைத்திருந்து கூடவே இறை வழக்கத்தோடு சேர்ந்து ஒரு உடலையும் உறுதி செய்யக்கூடிய ஒரு ஒழுக்கமாக காலந்தொட்டு பின்பற்றி வரக்கூடிய ஒரு பழக்கம். அந்த வழக்கத்தில் நோன்பு துறக்கக்கூடிய அந்த மாலை பொழுதில் ஷகரில் இருந்து ஆரம்ப இது பண்ணது, அதுக்கப்புறம் நோன்பு துறக்கக்கூடிய அந்த மாலை பொழுதில் கஞ்சி கொடுத்து, ஒரு பேரீச்சம்பழம் கொடுத்து, ஒரு கஞ்சி கொடுத்து, சில சிறிய சிற்றுண்டிகள் கொடுத்து அதை முடிக்கக்கூடிய வழக்கம் எல்லா இடமும் உலகெங்கும் இருக்கக்கூடியது. சிறு வயதில் போய் அந்த பேரிச்சம்பழத்தையும் கொடுத்து கஞ்சி கொடுக்கக்கூடியது எல்லா மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் நிறைய நண்பர்களிடம் எல்லாத்துலேயும் இருந்துகிட்ருக்கு. நோன்பு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்கள் அவர்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு அந்த நோன்பு துறக்கிற சமயத்தில் கொடுக்குற பழக்கம் வந்து பல நெடுங்காலமாக இருக்குது. இந்த நோன்பு கஞ்சி அப்படிங்கிறது வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயமாக ஒரு ஏதோ ஒரு கஞ்சியை சாப்பிட்டு இருக்கிறத விட ஒரு சிறுதானிய கஞ்சியாக எடுக்கும்போது அது உடலுக்கும் ஒரு கூடுதல் ஊட்டம் கொடுக்கக்கூடியது. நம்ம தொடர்ந்து இருபது வருஷமாக ஏன் சிறுதானியம் எடுக்கணும், ஏன் சிறுதானிய உணவுகள் நல்லதுன்னு பல இடங்களில் பேசிட்டு வரோம். இந்த சிறுதானியங்கள்ங்கிறதே வந்து பல நெடுங்காலமாக பல சமூக காரணங்களுக்காக புறக்கணிக்கப்பட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய விவசாயத்திற்கு அடிப்படை தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்கள் சாப்பிடக்கூடியது, அதெல்லாம் வந்து மேல்தட்டு மக்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருந்ததுனால தான் பல நெடுங்காலம் அதனுடைய அற்புத பலன்களை தெரியாமல் நம்ம வச்சுருந்தோம். ஆனால் ச நவீன அறிவியலின் உலகம் வந்து அதுக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்தது. இல்லை இல்லை அந்த சிறுதானியத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சத்துக்களும் வந்து எவ்வளவு நல்லது, அந்த தெனை அரிசியுடைய பொன் மஞ்சள் நிறம் வந்து கண்ணுக்கு நல்லது, அப்புறம் வந்து கம்புடைய இரும்பு சத்து மற்ற எல்லா தானியங்களை விட அதிகமாக இருக்குது, அப்புறம் கேழ்வரகுல இருக்கக்கூடிய அந்த கருஞ்செம்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட் உடலை உறுதி செய்யக்கூடிய பல அமினோ அமிலங்களை வச்சிருக்கு அப்படின்னு பல அறிவியல் ஆய்வுகள் ஒவ்வொரு சிறுதானியத்திலையும் வந்து எடுத்து எடுத்து சொன்னதுக்கப்புறம் தான் பல்வேறு நம்மாழ்வார் முதலான பல விவசாய பெருமக்கள் சொன்ன கருத்துக்கள் தொடர்ந்து பேசப்பட்டு பேசப்பட்டு இன்றைக்கி ஒரு பேசுபொருளாகி குறைந்தபட்சம் வீடுகளில் புழங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த நோன்பு காலத்தில் நம்ம நோன்பை முடிக்கும் போது அந்த நேரத்தில் இப்படியான சிறுதானிய கஞ்சிகளை, அந்த சிறுதானிய கஞ்சி இதுக்கு இப்படி தான் ஒரு ஃபார்முலா அப்படின்லாம் இல்லை, எல்லா சிறுதானியங்களையும் நாம் வந்து பயன்படுத்த முடியும். அந்த சிறுதானிய கஞ்சிகளை சுவைபட அழகாக செய்கிறதுக்கு நம்ம வீட்டு பெரியோர்கள் அத்தனை பேரும் மிக அழகாக அந்த கஞ்சி காய்ச்சுவதற்கான வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அந்த சிறுதானியங்களை கஞ்சியாக காய்ச்சி உங்கள் வீட்டில் நீங்களே வந்து இந்த சிறுதானியத்தில் நம்ம ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய திணை, கம்பு, வரகு, சோளம், குதிரைவாலி, சாமை, இந்த மாதிரி பனிவரகு, இந்த தானியங்களை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக உடச்சி குழைய வேக வச்சு அரைச்சி அப்படி கொடுக்கலாம். இல்லை இந்த சிறுதானியங்களினுடைய மாவு கிடைக்கிறது, அந்த மாவுகளை கலந்து அதில் கஞ்சி செய்யலாம். அதை கொஞ்சம் ஜீரணத்தைக்கும் சுவையும் இம்பு சேர்ப்பதற்காக சில பேர் கொஞ்சம் சுக்கு சேர்த்துப்பாங்க, சில பேர் அதில் வந்து சிறு பயிர்களை கொஞ்சம் சேர்த்துக்கொள்வாங்க. இப்படித்தான் என்று இல்லை, இதைத்தான் சேர்க்கணும் இப்படித்தான் இல்லை, கூட கொஞ்சம் அதை சுவை கூட்ட வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் பயிர்கள், லெக்யூம்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். புரதச்சத்து நல்லா வேணால் கொஞ்சம் சோயா சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் மற்ற பாதாம் பருப்பு, நிலக்கடலை, உளுந்தை வறுத்து சேர்த்துக்கிறது. இப்படி சுவைபட அந்த கஞ்சியை செய்து அதை வந்து இந்த காலத்தில் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து பழக்கணும். கஞ்சி அப்படிங்கிறனாலே அது வந்து ஏதோ ஒரு ஏளன பொருளாக ஒரு காலத்தில் பார்க்கப்பட்டது. இல்லைன்னா ஒரு காய்ச்சல் காலத்தில் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கஞ்சியாக அது காய்ச்சக்காரனா கொடுக்குறதா அப்படிம்பாங்க. கொஞ்சம் வேடிக்கையாக வந்து என்ன கஞ்சி காய்ச்சி ஊத்துற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமெல்லாம் இருந்தது. ஆனால் கஞ்சிகள் என்பது உடலை உறுதியாக வைத்து கொள்வதற்கான மிக மிக முக்கியமான ஃபங்க்ஷனல் ஃபுட். அது காய்ச்சல் காலத்தில் மட்டுமல்ல, மெலிந்திருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, பல்வேறு நோய் நிலைகளில் உடனடியாக அப்சார்ப் பண்ணி அது வந்து கஞ்சி வேகமாக அப்சார்ப் ஆகும். அதனால தான் நாங்கள் வந்து சர்க்கரை வியாதிக்காரர்களை வந்து நீங்கள் அரிசி கஞ்சியெல்லாம் சாப்பிடாதீங்க, ஏன்னா வேகமாக அந்த குளுக்கோஸ் ரத்தத்தில் சேர்ந்துருங்கிறதுக்காக சொல்கிறோம். பொதுவாக மற்ற எல்லா வளர்கிற குழந்தைகள், எல்லா குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நல்ல சத்துக்கள் உடனடியாக வேணுங்கிறவங்களுக்கும் கஞ்சிகள் மிகச் சிறப்பானது. இந்த நோன்பு காலத்தில் இந்த சிறுதானிய கஞ்சியை நீங்கள் வந்து தயாரித்து அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அதை பருகிறதுங்கிறது ரொம்ப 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 உடல் நலத்திற்கு மிக உறுதி செய்யக்கூடியது. அந்த கஞ்சி ஆற்றலையும் சேர்த்து கொடுக்கிறது. கூட சின்ன சின்ன மைக்ரோ நியூட்ரியன்ட்னு சொல்லக்கூடிய கனிமங்கள், அப்புறம் ஃபைபர் சத்து, கொஞ்சம் கூடுதல் புரதம், இதெல்லாம் கிடைக்கிறதுனால அன்றைக்கு இரவு முழுக்க வந்து உடலுக்கு ஆரோக்கியம் கொடுப்பதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம நோன்பு திறந்ததுக்கப்புறம் எல்லாரும் சில பேர் வந்து நிறைய வடை, பஜ்ஜி, சமோசான்னு சாப்பிட்றாங்க. அப்படி வேண்டாம். அப்படியான எண்ணெய் பதார்த்தங்களை, ரொம்ப குப்பை உணவுகளை அந்த நேரத்தில் எடுக்காமல் நல்ல சத்தான ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு தண்ணீர் கொடுத்து அந்த நோன்பை திறந்ததுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய முதல் உணவு இந்த முறை ரம்லான் நோன்பில் உங்களுக்கு சிறுதானிய கஞ்சியாக இருக்கட்டும். அது பிற்காலத்தில் நோன்பு முடிந்த காலத்துக்கு அப்புறமும் அடிக்கடி அதை சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இதிலிருந்து உருவாகும். அது உருவாகிற ஒரு பழக்கத்தின் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் நல்ல கனிம சத்துக்களை பெறுவதற்கும் அது உதவியாக இருக்கும். அனைவருக்கும் நோன்பு காலத்து வணக்கங்கள். ரம்லானுக்கான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி.